வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த பசங்களுக்கு ஒரு ஒரு தீப்பொறி தரேன். அதாவது கரூர் விஷயத்தை பற்றி சென்னை உயர்நீதிமன்ற உடைய ஒரு நீதிபதி வந்து விஜய் மேலே ஏகப்பட்ட விமர்சனம் வச்சாப்புல. அதை தாங்கிக்க முடியாத சில விஜய் ஃபேன்ஸ் அவங்க வந்து நீதிபதி மேலேயே விமர்சனம் வச்சாங்க. அதுக்கு தமிழ்நாடு காவல்துறை என்ன பண்ணாங்கன்னா அந்த பசங்களை கைது பண்ணாங்க. ஏன்னா நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போட்டு கைது பண்ணாங்க. ஏதோ நீதிபதிகளை விமர்சித்தாங்கன்னு சொல்லி கைது பண்ணாங்க. அதே மாதிரி ஒரு திமுக காரன் நீதிபதியை விமர்சிக்கிறான், அதுவும் திருப்பரங்குன்ற விஷயத்தில். அதை பாரு.
சுவாமிநாதா, நெருப்பு கார்த்திகை தீபத்துக்கு வைக்க சொல்ல, நீ தமிழ்நாடுக்கே வைக்க சொல்ற. பயங்கரமான விளையாடி. சனாத்தன புக்ஸு அக்ஸு டக்ஸு, சனாத்தன மதத்துல இருக்கிறவன் தப்பு செய்ய மாட்டான்ட்டு ஸ்டேஜ்ல ஏறி பேசுறிய ஜட்ஜியா நீ? அப்ப சனாத்தனத்தை நம்புறவன் தண்டனை கொடுக்க மாட்டோம். ஓ மாட்டோம். ஐயோ, இது திருப்பரங்குன்றம் மட்டும் இல்லைங்க, அங்க இன்னொரு நேரத்துல இதே மாதிரி ஒண்ணு பண்ணிட்டு இருக்காரு மனுஷன். கலெக்டர் கூப்பிட்டு கலெக்டர் சொல்றாரு இருபத்தி ஒண்ணு கேஸ் ஆயிடுச்சு, எஃப்ஐஆர் ஆயிடுச்சு. ஏதோ ஒரு கோயிலா சின்னதா ஒரு ரெண்டு சென்ட்ல இருக்கிற கோயில்ல கிறிஸ்டியன் சமூகத்துக்கும் இந்து சமூகத்துக்கும் ஏதோ சண்டை போட்டுட்டு இருக்காங்க போல. அங்க பிரச்சனை வந்துடக்கூடாது, இவன் தீபம் வைக்கணுங்கிறான். யார் நிலத்துல என்ன நிலத்துல நம்மளுக்கு தெரியாது. ஆனா ஏதோ ஒன்று பார்த்து திருப்பி லான் ஆர்டர் சுச்சுவேஷன் ஆகக்கூடாதுன்னா அதுக்கு எதிராரு குதிக்கிறான் சுவாமிநாதா. சுவாமிநாதா பாத்தியா பாத்தியா, யோ ஹிஸ்டரி ரொம்ப தப்பா பேசுவோன்னே. அமைதியா இருக்க தமிழ்நாட கலவர பூங்கா ஆக்க பாக்குற நீ சாமிநாதா. ம்.
பாத்தியா? அப்போ இவனுக்கு ஒரு சட்டம், உனக்கு ஒரு சட்டமா? இப்போ இவனையும் கைது பண்ணியிருக்கணும்ல, ஆனால் கைது பண்ணலை. இவன் வீடியோ போட்டு ஏகப்பட்ட பேர் ட்விட்டரில் க லைக்கு கமெண்ட்டு மயிறு மட்டெல்லாம் போட்டிருக்கானுங்க. இதெல்லாம் என்ன பண்ணியிருக்கணும்? காவல்துறை இவன் மேலேயும் வழக்கு பதிவு பண்ணி இவனையும் ஜெயிலில் பிடிச்சி போட்டிருக்கணும். ஏன் போடலை? அப்போ திமுக காரனுக்கு மட்டும் நம்மளுடைய பாராளுமன்றத்தில் எவனோ சட்டம் தனியாக ஏற்றிருக்காங்களா? திமுக காரனை மட்டும் கைது பண்ணக்கூடாது, நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போடக்கூடாது, தமிழ்நாடு காவல்துறை கைது பண்ணக்கூடாது, மற்றபடி எவன் பேசினாலும் அவனை கைது பண்ணிக்கேன்னு எதுவும் பாராளுமன்றத்தில் சட்டம் எதுவும் ஏற்றிருக்காங்களான்னு தெரியலையா? டிவிகே பசங்க இதை பார்த்தீங்கன்னா ஒரு நினச்சி ஒரு உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள். அதுவும் இல்லாமல் நீதிமன்ற வழக்கு யார் மேலே வேணால் போடலாம்ல. நீதிபதியை விமர்சித்தாலும் சரி, இல்லை கொடுத்த தீர்ப்பை விமர்சித்தாலும் சரி, நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தானே. இது எப்படி விட்டு வச்சிருக்கானுங்க? திமுக காரனுக்கு மட்டும் என்ன கொம்பம் முளைச்சிருக்கு?